வணக்கம். தமிழர்களுடைய வரலாற்றை நம்ம பதிவுகளாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த தமிழனுடைய வரலாற்றுக்கு சங்க இலக்கியங்களோட பங்கு என்ன அப்படின்றத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக சொல்ல போனால் சங்க இலக்கியங்கள் தெய்வங்களை எப்படி குறிப்பிட்டிருக்கு, தமிழர்களுடைய தெய்வங்கள் பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தெய்வங்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆரியர்களால் உள்ள வரப்பட்ட தெய்வங்கள், ஆரியர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்கள், அவங்க இல்லாமல் இங்கே தமிழகத்தில், அதாவது பண்டைய தமிழகத்தில் மக்களால் போற்றப்பட்ட தெய்வங்கள், அதையெல்லாம் தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நான் முழுசாக ஆரியர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்களை பற்றியோ அதை பற்றி பேச போகிறது இல்லை. சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிட்டிருக்க தெய்வங்களை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறப்போ மிகவும் பழமையான ஒரு இலக்கண நூலான தொல்காப்பியம், 8 நூட்களை உள்ளடக்கிய 8 தொகை, 10 நூட்களை உள்ளடக்கிய 10 பாட்டு, அப்புறம் ஐம்பெரும் காப்பியங்கள் மற்றும் 18 கீழ்கணக்கு போன்ற அனைத்து நூல்களும் இந்த சங்க இலக்கியங்களுக்குள்ள வந்து வருது. தமிழர்களுடைய வழிபாட்டு முறை அப்படின்னு பார்க்குறப்போ தமிழர்கள் கிட்ட இருந்தது இயற்கை வழிபாட்டு முறை. இவங்களுடைய இயற்கை வழிபாட்டு முறை வட இந்தியாவில் இருந்த வேத இந்து மதத்து வழிபாட்டுகள்ல வந்து ஒரு பெரிய புற மதத்தினன் போல இருந்திருக்கு. தமிழர்களுடைய வழிபாட்டு முறைக்கும் வட இந்தியர்களுடைய வழிபாட்டு முறைக்கும் ஒரு பெரிய முரண்பாடு இருந்திருக்கு. சங்க இலக்கியங்கள்ல பார்த்தா சிவனை முழு முதற் கடவுளா பாடியிருக்காங்க மற்றும் முருகனையும் வந்து நிறைய இலக்கியங்கள் பாடியிருக்கு. இந்த இரு கடவுள்களையும் சங்க இலக்கியங்கள்ல புலவர்கள் மிகவும் பெருமையாக தான் வந்து பாடியிருக்காங்க. தமிழர்கள் அவங்களுடைய வாழ்வியலை இரண்டா வந்து பிரிக்கிறாங்க, அகவாழ்வு மற்றும் புறவாழ்வு. அவங்க வாழ்ந்த இடங்கள், அதாவது அந்த சுற்றுப்புறத்தை எல்லாம் வைத்து நிலங்களை வந்து ஐவகை நிலங்களா வந்து பிரிக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த ஐவகை நிலங்களா பிரிக்கிறாங்க. இந்த சூழல்ல எப்படி இருக்காங்க மற்றும் அந்த இடத்துக்கு ஒரு தெய்வங்களை வந்து வழிபடுறாங்க. அப்படி வந்து பார்க்குறப்போ குறிஞ்சி மலை சார்ந்த நிலங்களை வந்து குறிஞ்சின்னு சொல்கிறோம். இந்த குறிஞ்சி நிலத்துல வந்து செய்வேல் என்று சொல்லப்படக்கூடிய முருகனை வந்து தெய்வமாக வழிபடுறாங்க. காடு சார்ந்த இடங்களை வந்து முல்லை நிலம் சொல்கிறோம். இந்த முல்லை நிலத்துல வந்து திருமாலை வந்து தெய்வமாக வழிபடுறாங்க. அடுத்ததாக வயல் சார்ந்த இடங்களை மருதம் நிலம் என்று சொல்கிறோம். இந்த மருத நிலத்துல வந்து வேந்தனை வந்து தெய்வமாக வழிபடுறாங்க. அடுத்ததாக கடல் சார்ந்த பகுதிகளை நெய்தல் என்று சொல்றோம். இந்த நெய்தல் நிலத்தினுடைய தெய்வமா கடலோனை வந்து வணங்குறாங்க. மற்றும் பழம்பெரும் இலக்கண நூலான தொல்காப்பியம் கொற்றவை அப்படின்ற ஒரு தாய் தெய்வத்தை வந்து குறிப்பிடுது. இந்த கொற்றவை பாலை நிலத்தினுடைய தெய்வமா வணங்கப்பட்டவங்க. சரி, இதுவரைக்கும் நம்ம நிலத்தினோட நிலப்பரப்புகளுக்கு ஏற்றவாறு கடவுள்களுடைய வழிபாடும் சிவன், முருகன் போன்ற இதுதான் வந்து பார்த்தோம். இந்த இடைக்கால பகுதியிலிருந்து தான் தமிழ் இலக்கியங்கள்ல இந்து மதத்தினுடைய தெய்வங்கள், அந்த இந்து மதத்தினுடைய ஆதிக்கம் வந்து தலை தூக்குது. இதன் காரணமாக தான் சிவனை வழிபடக்கூடியவங்க எல்லாம் சைவர்களாகவும், விஷ்ணுவை வழிபடக்கூடியவங்க எல்லாரும் வைணவர்களாகவும் பிரிக்கப்படுறாங்க. அந்த காலத்துல தான் முருகனை ஒரு பிரபலமான கடவுளா தமிழ் மக்கள் எல்லாருமே வணங்குறாங்க. அதாவது இங்க எப்படின்னா சிவபெருமானனுடைய மகனான கார்த்திகேயனை முருகன் அப்படின்ற ஒரு அடையாளத்தோட பாக்குறாங்க. அந்த முருகனை தான் எல்லாரும் இங்க வழிபடுறாங்க. அதே மாதிரி ஆதி காலத்துல இருந்த கொற்றவை வழிபாடு தான் பிற்காலங்கள்ல அம்மன் வழிபாடு இல்லைன்னா மற்றும் மாரியம்மன் வழிபாடு அப்படின்ற ஒரு மாற்றம் வந்து பெறுது. இவை மட்டும் இல்லாம சிலப்பதிகாரத்தினுடைய நாயகியான கண்ணகி வழிபாடு, இந்த கண்ணகி வழிபாடு பத்தினி வழிபாடு என்று சொல்றாங்க. இந்த பத்தினி வழிபாடு இலங்கையில பொதுவாகவே காணப்படுது. இப்போ நம்ம பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து சங்க இலக்கியங்கள்ல குறிப்பிடப்பட்டது. சங்க இலக்கியங்கள் அப்படின்றப்போ இது ரொம்ப பழமையானது. நம்ம இடைக்காலத்திற்கு பிறகுதான் இந்த ஆன்மீகம் சம்பந்தமான நூல்கள்லாம் இயற்றப்படுது. சிவன் சம்பந்தமானதாகட்டும், அதாவது சைவம் சம்பந்தமான நூட்கள், அப்புறம் வைணவம் சம்பந்தமான நூட்கள் எல்லாமே இதுக்கப்புறம் தான் வந்து இடைக்காலத்திலிருந்து தான் வந்து வருது. இந்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பயனுள்ள முறையில் இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த பதிவுகள் இன்னும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். தமிழால் இணைவோம், அறிவால் உயர்வோம். நன்றி.